பணப்பாக்கம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். காலை முகமூடி அணிந்து திருட வந்த மர்ம நபர் சிறுவனை வெட்டியதில் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் அடுத்த அண்ணாமலை நகரில் உள்ள ராஜேந்திரன், வயது 41, ராணுவ வீரராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அவரது வீட்டில் மனைவி அலமேலு மற்றும் மகன் சோனு உள்ள நிலையில் காலை முகமூடி அணிந்து வந்த நபர் வீட்டில் இருந்த மகனின் கழுத்தில் கத்தியை வைத்து நகைகளை கொடுக்குமாறு மிரட்டியுள்ளான். அவர்கள் கூச்சலிட்டவுடன் மகனின் கையை வெட்டிவிட்டு அலமேலுவையும் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியதாக கூறுகின்றனர். இதனால் ஆவேசம் அடைந்த அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பணப்பாக்கம் டு ஓச்சேரி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இருப்பா, இருப்பா, இருப்பா.
உள்ள வைக்கணும் சார், நானு அடுப்பு.
அதான் 6:40 வந்திருக்கு. அவர் வீட்டுக்காரர் பேர் ராஜேந்திரன், வயசு 41.
தான் சார் நான் உள்ள வந்தேன் சார். பால் கத்திருந்தாங்க சார். இந்த பாத்ரூம்ல போய் இறக்கி அதாவது மழைக்கு கரண்ட் எதுவும் இது வச்சு ரொம்ப
கபோர்ட்ல இருக்குதான் பாரு.